அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, உங்களுடைய நட்சத்திராதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமரக்கூடிய தருணத்தில் சேர்க்கை ஏற்பட போகின்ற மூன்று கிரகங்கள். இதனால் பணம், பதவி, பாசம் என இந்த மூன்று விஷயமும் உங்களுக்கு மாறப்போகிறது, அதிரடியாக கிடைக்கப் போகிறது. அது என்ன, எப்படி, எந்த வழியில் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பரணிக்கு அதிபதி யார் என்றால் அது சுக்கிர பகவான். மேஷத்திற்கு அதிபதி யார் என்றால் அது செவ்வாய் பகவான். உங்களுடைய நட்சத்திராதிபதியான சுக்கிர பகவான் கன்னியில் இருந்து பயிற்சி அடைந்து துளாராசிக்கு பயிற்சி அடைய போகிறார். துளாராசி அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். இந்த ஒரு நேரத்தில் ஏற்கனவே கன்னியில் ketu அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் புரட்டாசி மாதம் முழுவதும் சூரியனும் வந்து இணைஞ்சிடுறாரு. பிறகு புதனும் உச்சமடைகிறார். புதன், ketu, சூரியன் என மூன்று கிரகத்துடைய சேர்க்கை இந்த புரட்டாசி மாதம் நிகழுது. உங்களுடைய மேச ராசிக்கு இது ஆறாம் வீடாக கன்னி அமைகிறது. அந்த ஆறாம் வீட்டில் அந்த நிகழ்வு ஏற்படுது. மேலும் ஏழாம் வீடான துலாமில் உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரபகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆறாம் வீடு என்பது ethiri, கடன், நோயை குறிக்கக்கூடியது, வேலையை குறிக்கக்கூடியது. அந்த பாவத்தில் மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை ஏற்படுகின்ற காரணத்தினால் கண்டிப்பாக வேலை, தொழிலிலும், கடனிலும், நோயிலும், எதிரிலும் இந்த ஐந்து விஷயத்திலும் மாற்றம் நிகழ்வது உறுதி. அதில் முதலாவதாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்கள் நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் ஏழாம் வீட்டில். அதனால் உடலுக்கும் மனசுக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது, பயப்படாமல் இருக்கலாம். சூரியன் ஆறில் இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயம் அரசாங்க வழியில் அல்லது அரசு வேலை பார்ப்பவர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் தந்தை, தந்தை வழி உறவுகள் இவர்கள் மூலமாக எதிர்பார்த்த நன்மை நடக்கும். இந்த வழியில் இருந்த பகை பிரச்சனை தீரும். இரண்டாவது, புதனும் அங்கு உச்சமுற்று அமர்ந்திருக்கிறார். படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். நிரந்தரமான ஒரு வேலை அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கல்வி கடன் தீரும். முக்கியமாக வீட்டுக்கடன் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து போக வாய்ப்பு உண்டு. ketu ஆறில் இருக்கின்ற காரணத்தினால் மருத்துவம், ஆன்மீகம், வெளிநாடு இந்த மூன்று தொடர்புடைய துறைகளில் நீங்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தால் அதில் எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி மூன்றாம் வீட்டில் அதாவது செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய மேச ராசிக்கு அதிபதியான செவ்வாய் மூன்றாம் வீடான மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ இடம் மாற்றத்தை ஒரு டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அது நிச்சயம் நடக்கும். மேலும் இந்த தருணத்தில் திருமண தடை, எப்பேற்பட்ட திருமணமாக இருந்தாலும் தடையாக இருந்தாலும் அது தடை நீங்கி உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதில் பணம் என்பது 12இல் இருக்கக்கூடிய Rahu, 11இல் கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான். மறைமுகமான வழிகளில் பணவரவும், கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் பணவரவும், எதிர்பார்த்த பங்கு ஷேர் கரெக்டான தொழிலிருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இரண்டாவது, பதவி என்பது அரசாங்க பதவி, அரசியல் தொடர்புடைய பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மூன்றாவது, பாசமான உறவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதாவது valkai thunai மற்றும் காதல் ஏற்படுறதுக்கும் அந்த காதல் விஷயத்தில் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு யோகத்தை இந்த மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை மற்றும் உங்களுடைய நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க காரணத்தினால் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால், உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரன் 7ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால் எதிரியை சந்திக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், உறவுகளாகட்டும், வாழ்க்கை துணையாகட்டும், அவர்களுக்கு கூடிய விரைவில், அதாவது உங்களால் முடிந்தவரை அவர்களுக்கு உணவு தானம், அன்னதானம் மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட கைங்கரியத்தில் ஏதாவது உதவி செய்யுங்கள். ஏழை எளியவர்களுக்கு, அதுவும் திருமணம் முடிக்க முடியாமல் தவிக்கக்கூடிய ஏழை எளிய பெண்களுக்கு திருமண காரியத்தில் கை கொடுத்து காப்பாற்றுங்கள். அதேபோல் முடிந்தவரை கோயில் மற்றும் குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி வாங்கி போடக்கூடிய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் பெற்ற கடன், பிள்ளை கடன், இந்த இரண்டு கடனும் தீரும். உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பித்ருதோஷம், சர்ப்பதோஷம் போன்ற தோஷங்கள் நிவர்த்தி அடையும். இந்த ஒரு வழிபாடுகளை தவறாக பண்ணுங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்தே தீரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.